மகாத்மா காந்தியடிகள் பலமுறை தமிழ்நாட்டிற்கு வந்து சென்றிருக்கார். அதுல மறக்க முடியாத யாருக்கும் தெரியாத தகவல்கள் ஏதாவது இருக்கா?
மகாத்மா காந்தியடிகள் தமிழகத்திற்கு பலமுறை வந்திருந்தாலும் 1934ஆம் ஆண்டு சுதந்திர உணர்வை தமிழக மக்களிடம் விதைத்து விட்டு செல்வதற்கு பல்வேறு பகுதிகளில் தன்னுடைய வயதான காலத்திலும் ஒவ்வொரு பகுதியாக சென்று மூலை முடுக்குகளிலும் சென்று மக்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படி 1934இல் தமிழகத்தின் ஒவ்வொரு வீதிகளிலும் ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று வரக்கூடிய நேரத்தில் ஜனவரி 24, 1934ஆம் தேதி நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறார். ஜனவரி 24ஆம் தேதி இரவு எங்க தங்குறாருன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் அவர் தங்குவதற்கு குற்றாலத்தில் ஏற்பாடு பண்றாங்க. குற்றாலத்தில் ஐயாசாமி என்பவருக்கு சொந்தமான பங்களால ஐயா காந்தியடிகள் தங்குறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியடிகள் நேரம் தவறாமையை பின்பற்றக்கூடியவர். இத்த காலையில 4 மணிக்கு எந்திரிப்பாரு. ஒவ்வொரு அந்த டைம் ஷெட்யூல் படி தான் தன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொண்டவர். ஆனா காலையில 4 மணிக்கு வழக்கம் எழுந்திருக்கக்கூடிய மகாத்மா காந்தியடிகள் நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் போயிட்டு வந்த அந்த டயர்டில் வழக்கமா 4 மணிக்கு எந்திருக்கிறவர் குற்றாலத்தில் வந்து ஓய்வெடுக்கக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட 4 மணிக்கு எந்திரிக்கு குற்றாலத்துல அந்த தென்றல் காற்று அங்க இருக்கக்கூடிய ரம்மியமான சூழ்நிலையில அசந்து தூங்கிட்டார் மனுஷன். எந்திரிச்சு பார்த்தா காலைல 7 மணி ஆயிடுச்சு. என்னைக்குமே ஒரு 7 மணி வரையும் தூங்குனது கிடையாது. 4 மணிக்கு எந்திரிக்கிறவர் 7 மணிக்கு எந்திரிச்சு பார்க்காரு. ரொம்ப காலதாமதமா எந்திரிச்சிட்டோமே சொல்லிட்டு கொஞ்சம் பதறி போய் சரின்னு சொல்லி வெளியே எட்டி பார்க்குறாரு. பால்கனில இருந்து பார்த்தா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மகாத்மா காந்தி பார்க்கறதுக்கு மாட்டு வண்டியை கட்டி வந்து நிற்கிறாங்க. மகாத்மா காந்தி அன்றைக்கு மிகப்பெரிய ஜாம்பவான், பெரிய தலைவர். அதனால அத்தனை பேரும் மகாத்மா காந்தியை பார்க்க வர்றாங்க. பார்க்க காத்துக்கிட்டு இருக்க நேரத்துல மக்களை பார்த்து காலையில எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு வந்து 7 மணிக்கு வந்து பார்த்தா ஆயிரக்கணக்கான மக்கள் பால்கனில இருந்து கையை காட்டிக்கிட்டு இருக்காரு. கையை காட்டக்கூடிய நேரத்துல கூட்டத்துல இருந்து ஒரு குரல், கூட்டத்திலிருந்து குரல் கொடுத்தவர் பேர் குமாரவேல் குடும்பன். அந்த குமாரவேல் குடும்பன் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தென்காசி பகுதியில் ஒரு தாலுகா போர்டு உறுப்பினர். அந்த தாலுகா போர்டு உறுப்பினர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் அங்கிருந்து ஒரு கூட்டத்துக்குள்ள இருந்து வழக்கமா பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி ஜெயின் கோஷம் போடுவாங்க. ஆனா கூட்டத்திலிருந்து அந்த குமாரவேல் குடும்பங்கிற தாலுகா போர்டு மெம்பர் கூட்டத்திலிருந்து கேட்கிற, ஐயா மகாத்மா காந்தி அவர்களே, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்க வந்திருக்கிறீங்க, சுதந்திரம் வாங்கி கொடுக்க வந்திருக்கீங்க, எங்க குற்றாலத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கிற ரெண்டா இருக்கட்டும், நாங்க இந்த குற்றாலம், இந்த தென்காசி, இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய எங்களுக்கு குற்றாலம் அருவியில குளிக்கக்கூடிய உரிமை இல்லை.
நீங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குற ரெண்டாவது வைங்க, முதல்ல எங்க குற்றாலத்துக்கு வந்திருக்கீங்க. முதல்ல குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்த தலித்து மக்களை குளிப்பதற்கு உரிமை மறுக்கப்படுது. இந்த உரிமையை நீங்க வாங்கி கொடுத்துட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுங்கன்னு கீழே இருந்து குமாரவேல் குடும்பம் தாலுகா போர்டு மெம்பர் குரல் விட்டார். மகாத்மா காந்தி பதறி போயிட்டாரு. என்னடா இது, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு நம்ம கிளம்பி வந்திருக்கோம், இங்க குற்றாலத்துல ஒரு அருவியில குளிப்பதற்கு கூட ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு டென்ஷன் ஆகி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. உள்ளூர்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்களை இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களை கூப்பிட்டு கேட்கிறப்ப, ஏன் நீங்க ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை தலித்து மக்களை குற்றாலத்தில் குளிப்பதற்கு அனுமதி மறுக்கிறீங்க? அவங்கள குளிக்க வச்சே ஆகணும், நீங்க உண்மையான பாரத மக்களுடைய புதல்வராக இருந்தால் குளிக்க வைங்கன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் கேட்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க, இல்லைங்க நாங்க குளிக்க விட மாட்டோம்னு ஒத்த காலில் நினைக்கிறாங்க. என்ன பிரச்சனை சொல்லி கூப்பிட்டு கேட்டா, இன்னைக்கு பழைய குற்றால அருவி, ஐந்தருவி, புலி அருவின்னு இருக்குது. மெயின் ஃபால்ஸ்க்கு போனோம்னா அதுக்கு பாலம் கட்டியிருக்கோம், ஆர்ச்செல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாலம் கிடையாது, ஆர்ச் கிடையாது, ஹைமாஸ் லைட்லாம் கிடையாது. அன்னைக்கு குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்ல தான் குளிக்க முடியும். குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்ல குளிக்கணும்னா மெயின் ஃபால்ஸ்க்கு குளிக்க போறதுக்கு இருக்க ஒரே வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, மெயின் ஃபால்ஸ்க்கு அருகில இருக்கக்கூடிய குற்றாலநாத சுவாமி கோயில். அந்த கோயிலுக்கு உள்ள கூடி போய் தான் நீங்க அருவிக்குள்ள குளிக்கணும். கோயிலுக்கு உள்ள போனீங்கன்னா பின்பக்கத்துல போனா தான் நீங்க அருவி இருக்கும். அதனால குற்றாலநாத சுவாமி கோயிலுக்கு உள்ள போய் தான் குளிக்கணும். நாங்க ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள விட மாட்டோம். கோயிலுக்குள்ள விட்டா தானே குளிக்க போக முடியும். நாங்க இவர்களை கோயிலுக்குள்ளும் விட மாட்டோம், குற்றாலத்தில் குளிக்க விட மாட்டோம்னு மகாத்மா காந்தி பஞ்சாயத்து பண்ணியுமே யாரும் உள்ளூர்காரங்க இருக்கக்கூடியவர்கள் ஒத்துக்கிறல. உடனே மகாத்மா காந்தி ரொம்ப டயர்ட் ஆயிட்டார். என்னடா பாவிகளா இது, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கன்னு வந்திருக்கிறேன், ஒரு குற்றாலத்துல அருவியில குளிப்பதற்கு உங்களை இத்தனை பேரை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்த ஒரு ஆள் கூட ஒத்துக்கிற மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி டென்ஷன் ஆயிட்டாரு. மகாத்மா காந்தி டென்ஷன் ஆயிட்டு ஒரு காஃபியை குடிக்கிறாரு. காஃபியை குடிச்சு முடிச்சோன்னே நம்மளும் சொல்றாங்க, சரி வந்ததே வந்துட்டீங்க இவ்வளவு தூரம், அங்க குற்றாலத்தை குளிச்சுட்டு போலான்னு பஞ்சாயத்து யார் யார் கிட்ட பேசுறாங்களோ அத்தனை பேர் குற்றாலத்தை குளிக்க கூப்பிடுறாங்க. அப்பதான் மகாத்மா காந்தி சொன்னாராம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலித் மக்களுக்கு குளிப்பதற்கு உரிமை மறுக்கப்பட்ட இந்த குற்றாலம் அருவியில் நான் குளிக்க மாட்டேன்னு துண்டை உதறி தோல்ல போட்டு குற்றாலத்தை குளிக்காம கிளம்பிட்டார் மகாத்மா காந்தி. இது ஜனவரி 24, 1934 நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை நினைவு கூறக்கூடிய வகையில் மரியாதைக்குரிய ஐயா குமரி ஆனந்தன், கவர்னர் அம்மா தமிழிசையுடைய தந்தையார் குமரி ஆனந்தன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கும்போது மகாத்மா காந்தி வந்ததனுடைய நினைவாக ஒரு கல்வெட்டை அங்க வச்சிருக்காரு. 24/1/1934 குற்றாலத்துக்கு மகாத்மா காந்தியடிகள் வந்த அந்த நினைவு கல்வெட்டுன்னு சொல்லி குற்றாலத்துல அவர் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கும்போது நிறுவப்பட்ட கல்வெட்டும் இன்னைக்கு குற்றாலத்தில் இருக்கிறது.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.